சினிமா துறையை மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சினிமா துறையிலேருந்து அரசியலுக்குள்ளே நுழைஞ்சு ஒரு கருப்பு சிங்கமாக வந்து கர்ஜனை பண்ணி கொண்டிருந்த நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு மறைஞ்சிருக்காங்க. அவருடைய ஒரு மறைவு வந்து இன்னைக்கு வந்து எல்லோருக்கும் வந்து ஈடு செய்ய முடியாது. ஏன்னா அவர் ஒரு அரசியலில் வந்து உள்ள நுழைஞ்சாலும் அவருடைய ஒவ்வொரு செயலும் வந்து பிரமிக்க வைக்க மாதிரி தான் இருந்துச்சு. யாருக்கு வந்து அவர் பயப்படவே இல்லை. ஜெயலலிதாவை பார்த்து எல்லாரும் பயந்துக்கு இருக்கும்போது திமுகவே வந்து பயந்து அவங்களுக்கு முன்னாடி எதுவும் பேசுறதுக்கே வந்து யோசித்து பேசும்போது அன்னைக்கு எதுவுமே யோசிக்காம கோபத்தோட பேசுறது அந்த விஜயகாந்த் தாங்க. அந்த உருவத்தையும் அவருடைய பேச்சையும் இனி தமிழக மக்கள் எப்படி பார்க்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு வந்து அவர் உடல் நலம் சரியில்லாம நவம்பர் 18ஆம் தேதி ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறாங்க. சேர்த்து அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுது. தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு இப்போ டிசம்பர்ல தான் மறுபடியும் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. வீட்டுக்கு அனுப்பின உடனே ரெண்டே நாளில் வந்து அவருடைய மனைவி வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து உடனே வந்து இந்த திமுகவுடைய கட்சியுடைய செயலாளராக வராங்க. அன்னைக்கு வந்து பல பேர் விமர்சிக்கப்பட்டாங்க, எதுக்கு நீங்க இப்படி பண்றாங்க, உடனே வந்து பண்றாங்கன்னு. இப்பதான் தெரியுது, ஏற்கனவே வந்து மருத்துவமனையில சொல்லிட்டாங்க போல இருக்கு, இவருடைய உயிரை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம், இவர் வந்து வாழ்ற நாட்கள் மிக குறைவு தான் அப்படி சொன்னதுனால நாளைக்கு அதிமுக நடந்த பிரச்சனை, அதிமுக வந்து ஜெயலலிதா அம்மையார் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போதே இறந்துட்டாங்க. இறந்த உடனே கட்சிகள் இங்கு துண்டாடப்பட்டது. இன்னைக்கு வந்து அதிமுக பிரிஞ்சு செதறி போய் கிடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு சரியான ஆளை வந்து நியமிக்கவில்லை. அதனாலதான் இன்னைக்கு அதிமுக பிரிஞ்சு கிடக்கு. அதே மாதிரி நாளைக்கு ஒரு விஜயகாந்த் உருவாக்கிய ஒரு கட்டுக்கோப்பான ஒரு திமுக கட்சியில ஒரு பிளவு பற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் அன்னைக்கே வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து உடனே உடனே வந்து செயலாளர் பதவி வாங்கி அந்த இடத்துல இருந்தாங்க. இதனால என்ன ஆகும்னாக்கா கட்சி வந்து உடைக்கப்படாம இருக்கிறதுக்கு தான் அவங்க வந்து அந்த முறையில் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து மறுபடியும் வந்து விஜயகாந்த் மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார். சேர்க்கப்படும் போது நேற்று வரைக்கும் என்ன நியூஸ் வருதுன்னா, அவருக்கு கொரோனா தொற்று இருக்கு, கொரோனா தொற்று நுரையீரலில் வந்து கொரோனா தொற்று இருக்கு அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் பரவலாக வந்துக்கிருந்துச்சு. சரி, கொரோனா தொற்று சரியாயிரும் அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கு என்ன வருதுன்னா அவருடைய மரண செய்தி வருது. இன்னைக்கு 28ஆம் தேதி காலையில 8 மணிக்கெல்லாம் அவருடைய மரண செய்தி எல்லா இடத்துலையும் வருது. அவருடைய மரணம் வந்து ஈடு செய்ய முடியாது. ஏன்னா ஒரு சாமானியனா மதுரையிலிருந்து ஒரு சாமானியனா ஒரு Chennai க்குள்ள எந்த பின்புலமும் இல்லாம Chennai யில வந்து அது சினிமாவில் நடிக்கிற ஆசையில வந்து சினிமா துறையில் நுழையிறாரு. அப்படி நுழையும் போது அவர் வந்து வில்லனா வராரு. யாருமே வந்து ஹீரோவை நடிப்பாங்க எதுவும் பண்ணாங்க, ஆனா வந்து இவர் வந்து வில்லனா வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் நடிக்கும் போதே வந்து இவருடைய கண்கள், அந்த கண்களுக்காக தான் வந்து விஜயகாந்தே வந்து ஃபேமஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த கண்களை பார்க்குறாங்க, ஒரு உருட்டு விழி, செவந்த விழியில பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு மிரட்சி வருது. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வந்து ஹீரோவுக்கு வராரு.
ஹீரோவுக்கு வந்து ஹீரோவா நடிக்கிறாரு. இன்னைக்கு வந்து ரஜினி, கமல் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு டாப் ஹீரோனா விஜயகாந்த் சொல்லலாம். எதுலேயும் வந்து துணிச்சலாக முடிவு எடுப்பார். ஏன்னா இன்னைக்கு ரஜினியும் சரி கமலும் சரி துணிச்சலாக முடிவு எடுக்கிறதுக்கு 10 முறை யோசிப்பாங்க. அந்த 10 முறையெல்லாம் யோசிக்க மாட்டார் விஜயகாந்த். ஒரு முறை தான் யோசிப்பார், அடுத்த முறை அதை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அப்படி ஒரு கேரக்டருக்குரிய ஒரு நடிகர்ல ஒரு தலைவர். முன்னெல்லாம் வந்து அவர் வந்து புரட்சி கலைஞர் அப்படி அழைச்சிட்டு இருந்தாங்க. சினிமா துறையில வந்து நல்லா வளர்ச்சியில் இருக்கும்போது வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அப்படின்னு அழைச்சாங்க. அப்படி அழைக்கும் போது எதுக்குன்னாக்க அவர் அப்பெல்லாம் வந்து கலைஞர் மீது, டாக்டர் கலைஞர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் மீது வந்து ரொம்ப நாட்டமாக இருப்பார். அவர் மேலே பற்று நிறையா இருக்கும். இப்படி பற்று நிறையா இருக்கும்போது என்ன ஆகுதுன்னாக்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் வந்து புரட்சி கலைஞர் அப்படிங்கிற பேரை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க.
கட்சியினுடைய தொண்டர்கள், திரையுலக நண்பர்கள் உள்ளிட்டோரினுடைய அஞ்சலிக்காக அங்கு வைக்கப்பட இருக்கிறது. தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விஜயகாந்தினுடைய உடலுக்கு நேரில் சென்று மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
அது என்ன காரணம்னு தெரியல, அது அவருக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து கேப்டன் அப்படின்ற பேர் வைக்கிறாங்க. அந்த கேப்டன் வரும்போது தான் கேப்டன் பிரபாகரன் படம் வருது. அதில் வந்து கேப்டன் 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 அழைக்கப்படுறாரு. அவரும் வந்து பல படங்களில் வந்து ஒரு தரமான நடிகர் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஒரு நடிகர் சங்கத்துக்கு தலைவராக வச்சாங்க. நடிகர் சங்கத்துக்கு தலைவராக தேர்ந்தெடுத்த பின்னாடி யாருமே செய்ய முடியாததை அவர் செஞ்சார். என்னன்னா காவேரி பிரச்சனைக்கு நடிகர் சங்கத்தை ஃபுல்லாக கூட்டு போனாருங்க. யாருமே செய்ய முடியாது, இன்ன வரைக்கும் செஞ்சதில்லை, இனிமேல் செய்ய முடியாது. அந்த சாதனையை செஞ்ச ஒரே தலைவர் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் தான்.
நான் தள்ள, நான் இங்க பாருங்க,
ஏன்னா டக்குனு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான், கேப்டன் விஜயகாந்த் தான். அன்னைக்கு வந்து எல்லா டிராவல்ஸ்லையும் வந்து இருக்கிற நடிகர் சங்கத்துல இருந்த எல்லாத்தையும் பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க காவேரிக்காக போராட துணிந்த ஒரே தலைவன் அப்படின்னா அது விஜயகாந்த் தான். அதுவும் இல்லாமல் இங்க இருக்க நடிகர்கள் ஃபுல்லாக கூட்டு போய் வெளிநாட்டில் போய் நிகழ்ச்சி நடத்தி அந்த நிகழ்ச்சி மூலம் கிடைச்ச வருமானத்தை கொண்டு வந்து நடிகர் சங்கத்துடைய கடன்களை அடைத்தார். இப்படி ஒரு பல பெருமைகளை கொண்டவர் தான் விஜயகாந்த்.
ஆமா தலைவா,
அதுக்கப்புறம் தான் அவர்களை வந்து நடிப்புள்ள வந்து அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அரசியலுக்குள்ள நுழைய வராரு.
லூசாக்கா சொல்றேன் சொல்றேன்.
அரசியலுக்குள்ள நுழைய வரும்போது அப்பெல்லாம் ரஜினிகாந்த் நுழைய போறாரு, ரஜினிகாந்த் உள்ள வர போறாரு, ரஜினிகாந்த் உள்ள வர போறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது விஜயகாந்த் உள்ள வராரு. வரும்போது அப்ப சொல்வாரு, அது கடைசி டைலாக வர்றாரு, நான் இப்போ வருவேன், அப்படி அப்போ வருவேன்லாம் சொல்ல மாட்டேன், சொன்னா சொன்னபடி கரெக்டாக வருவேன் அப்படின்னு சொல்லுவார். ஒரு படத்துல டைலாக், அந்த டைலாக் படி அரசியலுக்குள்ள நுழைஞ்சார். மதுரையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரசியல் நுழைவு மாநாடு. அந்த மாநாட்டில் வந்து மக்கள் அவ்வளோ பேர், ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்கள். அதாவது அவருக்கு வந்து ரசிகர்கள் கிராமங்களில் அதிக ரசிகர்கள், ஒவ்வொரு கிராமத்தில் பார்த்தோம்னா விஜயகாந்துக்கு அதிக ரசிகர்கள். அதனால தான் வந்து அவர் கட்சி ஆரம்பிச்ச முன்னோட அவர் வந்து முதல் முறையாக வந்து எம்எல்ஏவே ஆனார். அவருக்கு அவ்வளோ ரசிகர்கள் எல்லா இடத்துலையும். இந்த மதுரையில் மாநாடு நடத்தும் போது அவ்வளோ கூட்டம், அவ்வளோ ஆர்ப்பரிப்பு, அவ்வளோ வாகனங்கள். மதுரையை வந்து மிரண்டு போய் தான் இருந்துச்சு. ஏன்னா இவர் மதுரைக்காரர் அப்படிங்கிறதாலயா இல்லை ஒரு சென்டிமெண்ட்டுக்காக மதுரை வச்சாரான்னு தெரியல. ஆனால் மதுரையில் ஆரம்பித்த அந்த தொடக்கம் ஒரு பெரிய ஒரு மூன்றாவது கட்சி அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டத்தோட இந்த தேமுக அப்படிங்கிற கட்சி உருவாக்கி அதை வளர்க்க ஆரம்பிச்சார். மனுஷனுக்கு பாவம் எவ்வளோ ஆசைகள் இருந்திருக்கு, சினிமா துறைக்குள்ள வரணும், சினிமா துறைக்குள்ள நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைகள். அந்த ஆசைகள்லாம் பண்ணி கடைசி மக்களுக்காக செய்யணும் அப்படின்னு வந்தார். சரி, மக்களுக்காக செய்யணும் அப்படின்னா மற்ற நடிகர்கள் மாதிரி இல்லைங்க, இவர் வந்து மக்களுக்காக நிறைய செஞ்சிருக்காரு. நடிகர்களுடைய துணை நடிகர்களுக்காக பார்த்தீங்கன்னா துணை நடிகர்கிட்டே நிறைய பேர்த்து கேளுங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி எதாக இருந்தாலும் அதே மாதிரி அவர் கட்சி ஆஃபீஸுக்கு போனால் கூட முதல் சாப்பாடு போடுவார் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் வந்து கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்னு சொல்லி நம்ம வந்து எம்ஜிஆர் சொல்லலாம். அதுக்கடுத்து இந்த கருப்பு எம்ஜிஆர் தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அவருடைய மனசை வந்து சில டயத்தில் உடைச்சாங்க. அவர் தேமுக கட்சி ஆரம்பிக்கிறதுலாம் வந்து அவருடைய மகள் திருமண மகால் இருந்துச்சு, அழகர் ஆண்டாள் அழகர் அப்படின்னு சொல்லி ஒரு திருமண மகால் வந்து Chennai யில் இருந்துச்சு. அந்த Chennai யை வந்து பாதி மகாலை உடைச்சாங்க. உடைச்சி அப்புறம் பாதி மகால் இருந்துச்சு. அந்த பாதி மகாலை கட்சி ஆஃபீஸாக வச்சாரு. அந்த பிரச்சனைலாம் ஓடும்போது சமாளிச்சு நின்றாருங்க. ஒரு சிங்கம் மாதிரி நின்றுருந்த மனுஷன் இன்னைக்கு வந்து அன்னைக்கு ஒரு பொதுக்குழுவுக்கு வரும்போது எல்லோரையும் கண்கலங்க வச்சாருங்க. அவர் சினிமா படத்துலாம் வந்து நின்று பேக்கில் நின்று அடிச்சாருன்னு வச்சுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒவ்வொரு ஃபைட் சீனையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஜயகாந்த் வந்து நடக்க முடியாமல் வந்ததை பார்க்கும்போது எல்லோருக்கும் வந்து வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா இவர் வந்து எல்லா விஷயங்களும் யார்ட்டையும் கெட்ட பேர் வாங்காதவர். எவ்வளோ நடிகர் வந்து பல விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் வந்து இவர் சினிமா துறையிலும் சரி அரசியல் துறையிலும் சரி நேர்மையான ஒரு மனிதர் அப்படின்னா விஜயகாந்த் தான். இன்னைக்கு அவருடைய இறப்பு அவருடைய தொண்டர்களுக்கு வந்து பெரிய இழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு வந்து கொரோனா அப்படின்னாங்க. கொரோனா அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இன்னைக்கு வந்து டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க அவருக்கு வந்து நுரையீரல் அலர்ஜி இருந்துச்சு, நுரையீரல் அலர்ஜி இருந்ததுனால அவர் வந்து வெண்டிலேட்டர்லாம் கொடுத்து பார்த்தா அவரை வந்து உயிரை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் நம்மளை வந்து ஏதோ கொரோனா வந்துச்சோ இல்லை நுரையீரல் அலர்ஜி வந்துச்சோ அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு ஜாம்பவான், விஜயகாந்த் என்ற ஒரு கருப்பு சிங்கம், விஜயகாந்த் என்ற ஒரு கருப்பு எம்ஜிஆர், ஒரு இரும்பு மனிதர் அப்படி சொல்லலாம், ஒரு போல்டான மனுஷன் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து இன்னைக்கு நம்மளை விட்டு போயிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமான விஷயம். ஒவ்வொரு விஷயத்துல வந்து அவர் முன்னாடி வந்து நிற்பாரு அப்படிங்கிறதான். ஒவ்வொரு அவெல்லாம் வந்து நல்ல ஆள் ஆரோக்கியமா இருக்கும்போது ஒரு அரசியல் சம்பந்தமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி முன்னாடி வந்து நின்று போராட்டத்துக்கு வருவார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து தமிழகம் இழந்திருக்கு. இந்த 2024 பல சோதனைகள், அதே மாதிரி வந்து நிறையா ஜோசியக்காரங்களாம் சொன்னாங்க, 2024 ஒரு பெரிய அரசியல் தலைவருடைய மரணம் நிகழும் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஒரு அரசியல் தலைவருடைய மரணம் நிகழ்ந்திருக்கு. இந்த வட்டம் 2024 ஒரு பெரிய சோதனைகள் தான் உருவாகியிருக்கு. ஏன்னா Chennai யில் மழை வெள்ளம், அதே மாதிரி தென் மாவட்டங்களில் வெள்ளம், இன்னைக்கு நம்ம விஜயகாந்துடைய மரணம். இந்த 2024 பெரிய சோதனையான காலம். இருந்தாலும் இந்த விஜயகாந்தை, நம்ம விஜயகாந்தை இழந்து வாழும் நம்மளது தொண்டர்களுக்கு அனைவருக்கும் ஆழ்ந்த வருத்தங்கள்.